பேரிடர் காலங்களில் வெள்ளத்தில் சிக்கியோரை மீட்கும் வகையில் ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய ரோபோவை வடிவமைத்து உலகையே திரும்பி பார்க்க வைத்துள்ளனர் நம் கோவை மாணவர்கள்.
ஏஐ தொழில்நுட்பமின்றி இனி எதிர்காலம் இல்லை என்ற நிலை வந்துவிட்டது. அப்படிப்பட்ட ஏஐ மற்றும் ரோபோ தொழில்நுட்பத்தில் அசர வைக்கும் வகையில் தினம் தினம் புது புது கண்டுபிடிப்புகளை தந்து கொண்டிருக்கும் நாடு ஜப்பான். ஆனால் அப்படிப்பட்ட ஜப்பானில் நடைபெற்ற சர்வதேச ரோபோட்டிக் போட்டியில் முதல் பரிசை வென்று தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்துள்ளனர் நம் கோவை மாணவர்கள்.
The team represents the Madras section.
Kovai மாவட்டம் சூலூர் கண்ணம்பாளையத்தில் இயங்கி வரும் தனியார் கல்லூரியில் ரோபோட்டிக்ஸ் ஆய்வகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு இக்கல்லூரியைச் சேர்ந்த எட்டு மாணவர்கள் ஒன்றிணைந்து ரோபோ ஒன்றை உருவாக்கியுள்ளனர். அது எப்படிப்பட்ட ரோபோ தெரியுமா? இதன் மூலம் ஆழ்கடலில் மூழ்கியோரை கண்டுபிடிக்கலாம், பேரிடர் காலங்களில் வெள்ளத்தில் சிக்கியவர்களை கண்டறியலாம், கழிவுநீர் பாதையில் அடைப்புகளை சரி செய்யலாம். தேசிய பேரிடர் மீட்புக் குழுவுக்கு உற்ற நண்பனாக இருந்து உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த நீர்மூழ்கி ரோபோ.
இந்த அண்டர் வாட்டர் ரோபோட் மூலயமா நீருக்கு அடியில் வெள்ளம் போன்ற சுச்சுவேஷன்ஸில் நீருக்கு அடியில் மக்கள் மாட்டியிருக்கும் பொழுது அவங்கள ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையாங்கிறத நம்ம வேறுபடுத்தி பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற மிஷின் லேர்னிங் மாடல் மூலயமா நீருக்கடியில் மக்களையும் மற்ற பொருட்களையும் வேறுபடுத்தி பார்க்க முடியும். இது வந்து தேசிய பேரிடர் மீட்பு குழுவினருக்கு பயன்படும் வகையில் டிசைன் பண்ணியிருக்கோம். என்டிஆர்எஃப் நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸோட சீஃப் கமாண்டன்ட் இதை பார்த்து இதை ரெகக்னைஸ் பண்ணியிருக்காரு. இந்த டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸுக்கு மட்டும் இல்லாமல் இதை வந்துட்டு அண்டர் வாட்டர் பைப்லைன்ஸை மானிட்டர் பண்ணவும், டேம்ஸ் அணைகளை போன்ற சுச்சுவேஷன்ஸில் தண்ணிக்கடியில் அதை மெயின்டைன் பண்ணவும், அதை மானிட்டர் பண்ணவும், இன்வெஸ்டிகேட் பண்ணவும், அண்டர் வாட்டர் ரிசர்ச்சுக்கும் இதை ஈஸியாக பயன்படுத்த முடியும்.
ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ரோபோவானது ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்ற ரோபோட்டிக்ஸ் போட்டியில் காட்சிப்படுத்தப்பட்டு முதல் பரிசை தட்டிச் சென்றுள்ளது. சிறிய வடிவில் தயாரிக்கப்பட்ட இந்த ரோபோவை பெரிய பொருட்செலவில் தயாரிக்கப்படும் போது இன்னும் உதவிகரமாக இருக்கும் என்பதால் அதற்கான முயற்சியும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பேரிடர் காலங்களில் மக்கள் உயிரை காக்க இன்னொரு உயிரை பணயம் வைப்பதற்கு பதில் ரோபோக்களை பயன்படுத்துவது மிகுந்த பயனளிக்கும் என்பது அனைவரின் கருத்து. தந்தி தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் நவமணிகண்டன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.